Welcome to Grace People Talk G P T. இந்த ஜிபிடியில் வந்து பார்க்குறது ரோமர் ஒம்போதுலேருந்து பதினொன்று வரைக்கும். ஏற்கனவே ரோமர் ஒன்பதாவது அதிகாரத்தில் ஒரு சில விஷயங்களை குறித்து பார்த்தோம். இது வந்து இஸ்ரவேல் தேசங்களுக்காக எழுதப்பட்ட அதிகாரங்கள் ஒம்பது, பத்து, பதினொன்று. ஸோ தொடர்ச்சியாக இந்த அதிகாரங்களை குறித்து நம்ம கலந்து ஆராய்ந்து நிதானிக்க போகிறோம். This is Pastor Guru and with me is Noah. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பங்கு. இது அதிகமாக பேசப்பட்ட பங்கு. அது வந்து ரோ பார்வோனின் இருதயம் கடினப்படுத்தப்பட்டது, கர்த்தர் கடினப்படுத்தப்பட்டது, கடினப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி நீ என்ன நினைக்கிற நோவா?
ஸோ நம்ம கர்த்தர் வந்து இருதயத்தை கடினப்படுத்தினார்னு உடனே நம்ம உடனே கர்த்தரை வந்து பாதுகாக்க ஆரம்பிச்சிடும். கர்த்தர் இருதயத்தை கடினப்படுத்தினார், கர்த்தர் வந்து இதற்காக கடினப்படுத்தினார் அப்படின்னு. பட் ஆனால் வேதாகமம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். அப்போஸ்தலன் பவுல் இந்த ஒன்பதாவது அதிகாரத்தில் எழுதும் பொழுதும் அதே தான் சொல்றாரு. அதே மாதிரி நம்ம யாத்ராகமம்ல பார்த்தாலும் அதே தான் மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ நம்ம இதை குறித்து எப்படி நம்ம சிந்திக்கலாம்னா, கர்த்தருடைய குணாதிசயத்தை தெரிந்தாலொழிய நம்ம இதை வந்து சரியாக புரிந்து கொள்ள முடியாது. கர்த்தருடைய குணாதிசயத்தை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்ம வந்து முதலாவது எந்த இடத்துல வந்து கர்த்தர் இருதயத்தை கடினப்படுத்தினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு வந்து நம்ம யாத்ராகமம் நாலாவது அதிகாரத்துக்கு போகிறோம். ஸோ நாலாவது அதிகாரம் யாத்ராகமம்ல என்ன நடக்குதுன்னா, மோசே வந்து மோசே கிட்ட வந்து கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதிரி நீ தேசத்தை விடுவிக்க மாதிரி நீ வந்து பார்வோன் இடத்துல போய் பேசும் பொழுது பார்வோன் வந்து தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்திக்குவான். அந்த இடத்துல கர்த்தர் அதை மென்ஷன் பண்றதுக்கு பதிலாக கர்த்தர் என்ன சொல்லுவார்னா, நான் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துவேன். ஸோ அந்த இடத்துல நம்ம எதை குறிப்பாக பார்க்கணும்னா, கர்த்தர் வந்து நான் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினேன்னு சொல்லலை, கடினப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து எதிர்காலத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் கர்த்தர் மோசே இடத்துல சொல்றாரு. அதே மாதிரி மோசே நாலாவது அதிகாரத்துல வந்து பார்வோன் இடத்துல போய் பேசும்போது பார்வோன் என்ன சொல்றான்னா, நான் எதற்காக இஸ்ரவேல் ஜனத்தினுடைய தேவனை தேவனிற்காக அவருக்கு பலி செலுத்துறதுக்கு நான் அனுமதிக்கணும் அப்படின்னு வந்து தன்னுடைய இருதயத்தை என்ன பண்றான்னா கடினப்படுத்திக்கிறான். ஸோ ரெண்டாவது இடத்துல நம்ம பார்க்கும்போது ஆதியாகமம் நாலு இருபத்தி ஒன்று, நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன். இதுதான் நான் முன்னாடி உங்ககிட்ட மென்ஷன் பண்ண மாதிரி கர்த்தர் இருதயத்தை கடினப்படுத்துவேன்னு சொன்னாரு. அதுக்கடுத்த அதிகாரம் யாத்ராகமம் அஞ்சு ரெண்டாம் அதிகார வசனத்துல நம்ம பார்க்கும்போது, கர்த்தரின் வார்த்தை வார்த்தையை கேட்க கேட்பதற்கு அவன் யார், நான் கர்த்தரை அறியேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்திக்கிறான். அடுத்தது ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல பார்க்கும்போது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, பார்வோனின் இருதயம் கடினமாயிற்று. அவன் கடினப்படுத்திட்டே இருந்தான் ரெண்டு தடவை, அவனோட இருதயம் கடினமாயிற்று அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அடுத்த அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது, இலகு உண்டாயிற்றென்று பார்வோன் கண்டபோது தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். கர்த்தர் அந்த நேச தேசத்திற்கு கொடுத்த வாய்ப்பு, கர்த்தர் வந்து பார்வோன் மனம் திருந்தணும்னு கொடுத்த வாய்ப்பை அவன் அந்த பிரச்சனை எப்போ போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டானோ உடனே தன்னோட இருதயத்தை கடினப்படுத்திக்கிட்டான். அந்த இடத்துல வந்து பிரச்சனை போயிடுச்சு, நான் கர்த்தரை நம்புகிறேன், கர்த்தரை நான் நம்புகிறேன், அவரோட மக்களை நான் விடுகிறேன்னு அவன் சொல்லாம அவன் என்ன பண்ணான்னா உடனே தன்னோட இருதயத்தை கடினப்படுத்திக்கிட்டான். ஸோ இதே மாதிரி அவன் மூணு நாலு தடவை இல்லாமல் கர்த்தர் பத்து தடவை அவனுக்காக பத்து தடவை அவனுக்கு வார்னிங் கொடுத்தார், இந்த மாதிரி மனம் திரும்புவதற்காக. ஆனால் பத்து தடவையுமே பார்வோன் என்ன பண்ணான்னா தன்னுடைய இருதயத்தை வந்து கடினப்படுத்திக்கிட்டான். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ பார்வோன் வந்து எப்போ கர்த்தருடைய நீதியினுடைய அந்த இதை வந்து அவன் வந்து தள்ளி வைக்கிறானோ, கர்த்தர் வந்து தன்னுடைய கடினப்படுத்துதலுக்காக ஒப்பு கொடுத்துறார். ஸோ இந்த கடினப்படுத்துதலுக்காக ஒப்பு கொடுக்கறது வந்து நம்ம இதில் மட்டும் பார்க்கறது இல்லை. இதோட வார்த்தை வந்து இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஜுடிஷியல் ஹார்டனிங்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீதி நீதிற்காக இருதயத்தை கடினப்படுத்துதல். இது வந்து கர்த்தர் வந்து நீதி உள்ளவர். அவர் அநீதியான ஒரு நாட்டையோ அநீதியான ஒரு விஷயத்தையோ பார்க்கும்போது தன்னுடைய நீதியை அந்த இடத்துல செலுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை வந்து நம்ம எங்கேருந்து பார்க்கலாம்னா ஆதியாகமம் பதினஞ்சு பதினாறுல பார்க்கலாம். அமோரியர்களுடைய இதையும் நம்ம பார்க்கலாம். அதை வந்து கர்த்தர் சொல்லுவார், அவருடைய அநீதி வந்து அந்த குறிப்பிட்ட அளவுக்கு வரல, அது வந்ததுக்கப்புறம் அவங்கள நான் நீதி தீர்ப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி வந்து ஆபக்குக்கில் வந்து ஆபக்குக்கு வந்து கடவுள்கிட்ட சொல்கிறான், என்ன கடவுளே அநீதியாக இருக்குது, இந்த இடத்துல இவ்வளோ அநீதி இருக்குது, நீங்கள் இருக்கீங்களா பார்க்குறீங்களான்னு வந்து கர்த்தர் இடத்துல அவன் கேட்கும்போது கர்த்தர் சொல்கிறாரு, நீ விவரித்தாலும் நம்ப முடியாத ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன். அதை வந்து நான் எப்படி செய்ய போறேன்னா, கல்தேய தேசத்தை வந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனத்தை வந்து நான் வந்து நியாயம் தீர்க்க போறேன் அப்படின்னு. ஸோ கர்த்தருடைய நியாயம் தீர்க்குதல் வந்து ஓகே, இவங்க வந்து வேற ஜனம், இவங்க வந்து வேற ஜனம், இவங்க வந்து வேற மக்கள், அதனால நான் இப்படி நியாயம் தீர்க்க போறேன், அதனால இப்படி நியாயம் தீர்க்க போறேன் அப்படின்னு அவர் பண்ணாம எல்லாத்திற்கும் கர்த்தர் ஒரே தரமாக நியாயம் தீர்க்கிறார். கர்த்தருடைய இருதயம் வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடிய கூடாத இருதயம். அதே மாதிரி நம்ம நினிவே தேசத்தையும் பார்க்குறோம். யோனா வந்து நினிவே தேசத்துல போய் கர்த்தருடைய அந்த கோபாக்கினையை குறித்து அவன் வந்து பிரசங்கம் பண்ணதுக்கப்புறம் நினிவே தேசம் மொத்தமும் திரும்ப வந்து கர்த்தருக்கு கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவங்க மனம் திரும்பினாங்க. ஸோ கர்த்தர் மனம் திரும்புதலை பார்த்த உடனே கர்த்தர் இரக்கம் காமித்தார். அதே மாதிரி பார்வோன் மனம் திரும்பி வந்திருந்தா கர்த்தர் இரக்கம் காமிச்சிருப்பாரு, எகிப்து தேசத்தை நியாயம் தீர்த்திருக்க மாட்டார். பட் ஆனால் நியாயம் தீர்த்தற்கான காரணம் என்னன்னா, தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தியதுனால கர்த்தர் வந்து அந்த கடினப்படுத்துவதற்கு அவனை ஒப்பு கொடுத்தார். ஸோ அதே தான் நம்ம அமோரியரை பற்றி நம்ம பேசணும். ஆதியாகமம் பதினஞ்சு பதினாறுல அமோரியர்கள் வந்து தன்னுடைய பாவம் வந்து அநீதி வந்து நானூறு வருடங்கள், அதாவது நான்கு தலைமுறைகள் கழித்து தான் அவங்களுடைய வந்து பாவத்திற்காக கர்த்தர் நியாயம் தீர்க்கிறாரே தவிர அவர் உடனே வந்து நியாயம் தீர்க்கல. கர்த்தர் வந்து ரொம்ப நீடிய பொறுமையாக, நீடிய சாந்தமுள்ள கர்த்தராக அவர் அவர்களுக்கு நிறைய வாய்ப்பை கொடுத்து அந்த வாய்ப்பை அவர்கள் எடுக்காமல் வாய்ப்புக்கு விரோதமாய் செல்லும் பொழுது கர்த்தர் வந்து நியாயம் தீர்க்கிறார். ஸோ அதை தான் வந்து நம்ம இந்த ரோமர் ஒன்பதாவது அதிகாரத்தில் பார்க்குறோம். கர்த்தரின் நியாயம் தீர்க்குதல் வந்து நீதிக்குரிய நியாயம் தீர்க்குதல். கர்த்தர் இருதயத்தை கடினப்படுத்தினதும் வந்து நீதிக்குரிய கடினப்படுத்துதல். ஸோ அதை தான் நம்ம பார்க்குறோம்.
வா, சூப்பர். உங்கள் ஆன்சரில் பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை கர்த்தர் கடினப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு பரிந்து பேசக்கூடிய விதத்தில் வந்து நம்ம தப்பாக பேசிடலாம். அந்த ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீடிய பொறுமையுள்ளவராக கர்த்தர் இருந்தார். அப்புறம் கடினப்படுத்துதல் அப்படின்றது வந்து நீதிக்குரிய வகையில் அந்த பார்வோனை வந்து கடினப்படுத்தி இருக்கிறார். ஸோ அதை பற்றி பேசும் பொழுது நம்ம முதல் பஸ்கா பண்டிகை அந்த எகிப்து தேசத்தில் கொண்டாடும் பொழுது அப்போ வந்து பார்வோனுடைய இருதயம் கர்த்தரினால், நீடிய பொறுமையுள்ள கர்த்தரினால் கடினப்படுத்தப்பட்டது. அதுவும் நீதிக்குரிய வகையில் படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பஸ்கா ஆடாக சிலுவையில் அறையப்படும் பொழுது ரோமர் பதினோராவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தில் வந்து இஸ்ரவேலர்கள் கடினப்பட்டார்கள். அப்புறம் வந்து கடவுள் சொல்றாரு, புறஜாத புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலில் ஒரு பங்கு கடின மனதுண்டாயிருக்கும் அப்படின்றார். இதுவும் நீதிக்குரிய வகையில் இஸ்ரவேலர்களின் மேல் கர்த்தர் செயல்படக்கூடிய விதம். இந்த செயல்படக்கூடிய விதம் வந்து எது வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புறஜாதியார்கள், அதாவது சபையின் காலம் முடியும் மட்டும். அதற்கு பின்பாக அந்த இஸ்ரவேலினுடைய திட்டத்தில் அவர் செயல்படுவார் அப்படின்னு. எங்கேயோ நான் படித்தேன் நான், சூரிய வெப்பத்துக்கு கீழே களிமண் இருக்குது, ஐஸ் கட்டி இருக்குது. ஐஸ் கட்டி உருகும், களிமண் வந்து கடினமாகும். அதுக்காக சூரிய வெப்பம் வந்து ஐஸ் கட்டி மேலே விழுகலை, களிமண் மேலே விழுந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ரெண்டையும் எதை குறிக்குதுன்னா என்னுடைய இருதயத்தை குறிக்குது. கர்த்தர் வந்து ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்காரு. பட் ஒரு இருதயம் வந்து கடினப்படுது, ஒரு இருதயம் வந்து இலகுவாக இருக்கிறது. நம்ம இதுக்கு அடுத்து நம்ம என்ன பேசணும்னா இந்த நீடிய பொறுமையை பற்றி பேசணும்னு. So thank you so much for your answers. Uh, uh, welcome to uh, G P T shows, and uh, uh, thank you so much for uh, watching. And we want you to pray for this uh, G P T. And we'll continue to talk about uh, Romans nine to eleven uh, in the upcoming episodes. Thank you.